ஓகே, ஸ்டார்ட் பண்ணு.
வணக்கண்டா மாப்பிள்ள, நீங்க ஸ்டார்ட்.
வணக்கம் மக்களே. ஓ, கோட் படத்துக்கு வந்தாங்க.
ஓ, அதை பாத்திருக்கீங்களா எங்களை? நீங்களா நெல்சன் தியேட்டர் ஓனர்?
கடைசியில் நிலைமை எப்படி போயிட்டு
யாருன்னே தெரியாது. ஆளை விட ஆள முடியும். அண்ணா அப்படியே நில்லுங்களா நீங்க. 26ஆம் தேதி ரிலீஸ் பண்ணு.
என்ன 26ஆம் தேதி படம் ரிலீஸ். கவின் பிளாக்ஸ் யூடியூப் சேனல்ல ரிலீஸ் பண்றோம், கட்டாயம் பாருங்க. ஓகேவா?
ஏதோ ஒரு சொல்ல வாரீங்கன்னு விளங்குது. அதாவது இப்போ இருக்கிற இளைஞர்களுக்குரிய ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று சொல்ல வாரீங்கன்னு விளங்குது. பிறகு.
ஒரு கருத்தை சுமந்து வர்ற படைப்பு வந்துட்டு வரவேற்கத்தக்கது. இது வெற்றிகரமாக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
வணக்கண்டா மாப்பிள்ள, நீங்க ஸ்டார்ட்.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா ட்ரிங்கோமல்லி பீச்ல நிக்கிறோம். என்னதுக்கு மச்சான் நிக்கிறோம்?
சாரி இவரான
எல்லாம் நீங்க தான் சொல்லணும். என்ன சொல்லுங்க?
டேய் ஒண்ணு எடுத்த
இல்ல இல்ல, என்னடா என்னது மச்சான் நிக்கிறோம்?
என்ன என்னதுங்கன்னு சொன்னா
இப்ப வந்து Short film ஒன்று எடுத்திருக்கிறோம். Short film ஒன்று எடுத்திருக்கிறோம், சரியா?
Short film நீங்க தான் சொல்லணும். அதை
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பெரிய நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த ப்ரொமோஷன். அதாவது கொஞ்சம் பிரமிட்
கம்மி
பிரமிட் பிரமிட் என்ன செய்யறோம், பிரமிட் ட்ரெய்லரை கொண்டு யாருக்கு காட்டி என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்குதுன்னு பிடிக்க போறோம்.
அவங்க ரியாக்ஷனை பார்க்க போறோம்.
சரியா? எப்படி பதுங்கி இருந்து பொம்பளைல சைட் அடிக்கீங்களோ
நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
இது சென்சார்ல கட் பண்ணணும். சென்சார் கட் பண்ணுங்க.
அது இதோட நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த பைக்கை விட்டு ஏற்றினாலே.
சரியா? சரி, இப்ப என்ன செய்ய போறோம்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி முடியுங்களே.
ஓகே, அதான் இப்போ ட்ரெய்லரை கொண்டு போய் பீச்சில் இருக்கிற நிறைய பேருக்கு காட்டி இந்த படம் எப்படி, இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களா, இந்த படம் பாப்பீங்களான்னு சொல்லி உங்கள்ட்ட நாங்க கேட்க போறோம்.
காட்டுறோம்
சரி வாங்க போவோம்.
இந்த படம் புஷ்பா 2வா கங்குவான்னு நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க.
சரியா?
பாய்.
ஓகே மக்களே, இப்போ வந்து நாங்க ட்ரிங்கோமல்லி பீச்சில் தான் நிற்கிறோம்.
அந்த புள்ளியை எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்குடா. சரி, யார் என்னோட தளத்துக்கு வந்துருக்கீங்க நீங்க?
பாத்தீங்களா தெரியும். இப்போ நாங்க வந்து ஒரு ஒருத்தரை கொண்டு போய் வீடியோ காட்ட போறோம்.
அந்த புள்ளியை பார்த்த மாதிரி இல்லையா?
யார் யார் அடிக்கிறாங்களோ தெரியா, அடி வாங்கினா கொஞ்சம் வாங்குறதுக்கு தான் மற்றவங்களை சேர்த்து கூட்டி வந்துருக்கோம்.
யாரோட கடைசி குண்டு புள்ளி.
எல்லா அடியும் எங்களுக்கு அடிக்க கூடாதுடா.
அது சரி,
என்ன?
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
எங்களை யாரையும் பார்த்த மாதிரி இருக்கா?
யாரையும் பார்த்துருக்க மாட்டீங்க.
யாரையும் பார்க்கல. தானா எங்க என்ன சீன்னு சொன்னா, நாங்க ஒரு Short film எடுத்துனாங்க.
சரி
அப்ப அதுல ட்ரெய்லர் ஒன்று விட்டு நாங்க ப்ரொமோஷன் மாதிரி சும்மா செய்வோம்னு சொல்லி என்ன மாதிரி இருக்குன்றக்கா பாருங்களா.
இதை போடுங்க, பார்த்துட்டு
காதுல போடுங்க, பார்த்துட்டு உங்களை ரிவ்யூ சொன்னீங்கன்னா சரி, ஃபீட்பேக் சொன்னீங்கன்னா சரி.
இதால போடு.
முட்டு சரி கண்பெட்டா பாக்குறேன்.
ஓகே, அவ்வளோதான்.
எதுல பாத்துறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிஸ்னஸை குழப்பறேன் நினைக்காங்க. என்ன ஒரு நிமிஷம்.
இல்ல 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 இல்ல, உண்மை நல்லா, உண்மை நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கா? ஓகே, ஏன்னா சரி, 26ஆம் தேதி ரிலீஸ்.
முதல் தரம் தானே இது?
ஓ, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
முதல் தரம் கூட நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஓகே, என்ன 26ஆம் தேதி படம் ரிலீஸ்.
26ஆம் தேதி ரிலீஸ் பண்றேன்.
கவின் வ்ளாக்ஸ் யூடியூப் சேனல்ல ரிலீஸ் பண்றோம், கட்டாயம் பாருங்க.
இன்ஷா அல்லாஹ்.
ஓகேவா? Thank you, thank you.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
Okay
நன்றி அண்ணா.
நான்
okay okay.
கவனம் பேட்டி. இனி நாங்க வந்தா கண்டுபிடிப்பீங்களா தானே? அப்ப சரி.
நாங்க வந்து
எங்களை எங்க பாத்திருக்கீங்களா?
இல்ல,
இவரை பாத்திருக்கீங்களா? அப்ப டேய் பரவாயில்ல.
தோணும். கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
எங்க பாருங்க?
எங்க பாத்துறீங்க? அப்ப சரி.
ஓகே ஓகே, நன்றி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னன்னா வந்து அடுத்த கட்டமா வந்து ஒரு Short film ஒன்று எடுத்திருக்கிறோம். அதுல ட்ரெய்லர் காட்டுறோம், பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு ஒரு ரிவ்யூ மாதிரி ஒன்று சொல்லுங்க, சரியா?
அந்த எங்கண்ணா?
ஓகே,
என்ன தெரிகிறது?
நன்றி. எப்படி இருக்கு?
நன்றி நன்றி.
என்ன மாதிரி நீங்க சொல்லுங்க.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
என்னண்ணா நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தையில சொன்னீங்கன்னு சொல்லு.
படம். Short film வந்துட்டா இது ட்ரைலர்?
இது வந்து ட்ரெய்லர்.
26ஆம் தேதி.
26ஆம் தேதி கவின் வ்ளாக்ஸ் ஒரு யூடியூப் சேனல்ல ரிலீஸ் பண்றோம்.
கவின்
ஓ,
கவின் வ்ளாக்ஸ் யூடியூப் சேனல் ரிலீஸ் பண்றோம், கட்டாயம் பாருங்க. என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டா இருக்கா?
எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
என்ன மாதிரி பிரமிடு என்ன தெரியுமா?
ஸ்கேம் சொல்லுங்க.
ஸ்கேம்னு சொல்லி இப்போ ரீசெண்டா அந்த அமேசான் அடுத்து சோலோ பவர்னு சொல்லி காசை போட்டு ஒரு கிழமையில ஒரு
அமேசான் அது இந்த ஒரு ஆள் ஆட் ரெண்டு பேர் ஆட் பண்ணீங்கன்னு சொன்னா ஆளுக்கு 200 ரூபா, அப்படி உங்களுக்கு 400 ரூபா வர மாட்டேன். லாபம் ஈட்டுற ஒரு கேம் ஸ்கேம் ஒன்று
கொஞ்சம் இருக்கு. அதை மெயினாக வச்சு ஸ்கேமை மெயினாக வச்சு ஒரு Short film ஒன்று செஞ்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், கட்டாயம் பாருங்க மறக்காம. Thank you நான் ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கு.
நன்றி. சரி சரி.
ஐயா வணக்கம்.
அதாடா இதாண்டா
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். என்ன மாதிரி கடும் சிரிப்பா இருக்கீங்க?
ஆனந்தண்ணே நீங்க தான்டா.
ஓ சந்தோஷம்.
சரி, எங்கள்கிட்ட விடுதலை டூ பாத்தீங்களான்னு கேட்ட நீங்க தான்.
படம் இருக்கு.
நீங்க பிரமிட் பாத்தீங்களா?
பிரமிட் கேள்விப்பட்டீங்க இல்லையா?
பிரமிட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான் ஒரு Short film ஒன்று எடுத்திருக்கேன், அதுதான் காட்ட போறோம் பாருங்க.
சொல்லுங்க, காட்டுங்க.
ஐயா இந்த ஹெட்செட் கொஞ்சம் போடுங்க.
உங்களுக்கு சொல்லுங்க எப்படி இருக்கு?
இது வந்து ட்ரெய்லர் படம் இல்லை, ட்ரெய்லர்.
இவர் நீங்க அப்படி கை காட்டினாங்களா?
யாரு?
சீக்கிரத்துக்கு வந்தீங்களா? கோட் படத்துக்கு.
ஓ, அத பாத்திருக்கீங்களா எங்களை?
ஓ, போட் படத்துக்கு.
ஓ, கோட் படத்தை பார்த்தேன் நான்.
நீங்களா நெல்சன் தேட்டர் ஓனர்?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நான் தான் ஃபர்ஸ்ட்
அப்படியா?
பைத்தியம் பிடிச்சேன், டிக்கெட் இல்லாட்டி எனக்கு அந்த படம் பார்க்க.
ஐயோ, அப்ப இத வந்து பாப்பீங்களா டிக்கெட் கொடுத்து?
இல்ல இல்ல, இது வந்து நாங்க டிக்கெட் யூடியூப்
யூடியூப்ல எல்லா படத்துக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போறேன்றீங்க, ரிவ்யூ பண்றீங்க இல்ல?
ஓகே, வாங்க வாங்க. ஓ
நான் போட்டு ஃபோன்
போட்டோ எடுப்போம். நீங்க சொல்லுங்க, review சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு படம்? படத்தை சொல்லுங்களேன்.
கட்டாயம் போட்டோ எடுப்போம். அது இல்ல, எவ்வளவு அவ்வளவு பேர் எங்க டீம், அவ்வளவு பேர்.
ஏய், டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா. ஐயா, ஃபேன் ஆயிட்டேன்.
எப்படி என்ன மாதிரி படம் எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சா?
சூப்பர் படம்யா, சூப்பர் படம்யா, விடுதலை 2 சூப்பர் படம்யா, விடுதலை 2 சூப்பர் படம்யா, விடுதலை 2.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
விடுதலை ஐயா, நீங்க பெய்ட் ப்ரமோஷன் ஐயா இது. நாங்க உங்களை சொல்றோம் பிரமிட்டுக்கு செய்யுங்க, நீங்க விடுதலை டூக்கு சொல்றீங்க.
உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
டூத் பேஸ்ட்ல உப்பா?
ஆமா, கோல்கேட் ஆக்டிவ் சால்ட் இருந்தா பற்கள்ல பிரச்சனை சான்ஸே இல்ல.
பிரமிட் 2 நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
பிரமிட் 2 நல்லா
பாருங்க, கட்டாயம் பாருங்க 26.
ஏய், இந்த பிரமிட் பண்ணே ரிலீஸ் சொல்லிட்டு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஒண்ணுமில்ல, இவர் யாருன்னு பார்த்தா
கஸ்டமர்.
தியேட்டர் தான் கஸ்டமரா?
Customers.
Okay okay, thanks thanks. ஒரு பட்ஜெட் இல்லாம எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, அப்புறம் ஓரளவு இருக்கு தானே. 100% தரையிலாது இருந்தாலும் அடுத்த படங்கள்ல கண்டு செய்யறோம். ஓகே தானே மேடம்? எப்படின்னா 26ஆம் தேதி கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள் கவின் பிளாக்ஸ் ஒரு யூடியூப் சேனல்ல ரிலீஸ் பண்றோம்.
ரிலீஸ் பண்றோம்.
மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகே தானே? Thanks ரெஸ்பான்ஸுக்கு.
உங்களுக்கு அந்த ட்ரெய்லர்ன்ற இது வந்து சரியான விளக்கமா இல்லை. ஆனால் நல்ல விஷயம், நல்ல விஷயம். சரி.
நன்றி ஐயா.
நன்றி நன்றியா, உங்களுக்கு கோஆபரேட் பண்ணதுக்கு நன்றி. எல்லாருக்குமே thank you thank you. வாரம்
போயிட்டு வரோம். நன்றியா அண்ணா. உங்க வெக்கத்துக்கு தான் அந்த வெக்கம் குயிட்டுன்ற மாதிரி தானே.
நீங்க வெக்கப்படுற ரொம்ப அழகா இருக்கீங்கண்ணா.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நாங்களும் ஒரு சின்ன Short film ஒன்று எடுத்தாங்களே. நோ கோஸ்ட் இல்ல, அடுத்து எல்லாமே நாங்கள் தான்.
எந்த கோஸ்டும் இல்ல, எல்லாமே படினால எல்லாமே சேர்ந்து செஞ்சாங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி உண்டு. அது ட்ரெய்லர் இருக்கு, அதை பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கன்னா சரி, அதுக்கு தான் ஓ.
ஒப்பீனியன் சொன்னீங்கன்னா சரி. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா
ட்ரெய்லர் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன மாதிரி இருக்குன்னு தான் கேட்கணும்.
பஸ் ஸ்டாண்ட்ல பார்க்கவே விளங்குது, ஏதோ ஒரு நல்ல கருத்துன்னு சொல்ல வாரு ரெண்டு இருங்க பாப்போம்.
ட்ரிங்கோமலி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம். பிரமிட்ஸ் என்ன விளங்குதா உங்களுக்கு?
ட்ரெய்லரே படமா எடுத்துட்டீங்க போல இருக்கு.
ஸ்டார்டிங் கன்செப்ட் வந்து டக்குன்னு விளங்கல. ஆனால் பணத்துக்காக எதுவுமே செய்யலான்ற டயலாக்ல இருந்து என்ன ஏதோ ஒரு சொல்ல வாரீங்கன்னு விளங்குது. அதாவது இப்போ இருக்கிற இளைஞர்களுக்குரிய ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று சொல்ல வாரீங்கன்னு விளங்குது. பிறகு எண்டில் பிரமிட் போட்டோடய அந்த பிரமிட் சம்மந்தமான, பிரமிட் பிஸ்னஸ் சம்மந்தமான ஏதாவது விஷயமா இருக்கணும்னு சொல்லி ஒரு டவுட் வருது.
எஸ் எஸ்
இதை சொல்கிற அதில் போன சீனுகள் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு.
கொலமாசு.
த்ரில்லர் ஃபீலை ஏற்படுத்துது. இதில் என்னென்னு சொன்னால் இதில் என்ன விஷயத்த சொல்ல போகிறீங்கன்னு தெரியல ஃபிலிமில் ஃபுல்லாக. அதாவது இதான் கன்செப்ட் இதாக தான் இருக்குமான்னு நினைக்கிறேன். ஆனால் அதை எப்படி கொண்டு போக போகிறீங்கன்றது படத்தை பார்த்தா தான் தெரியும். ஆனால் சொல்ல வர விஷயம் நல்ல பிரியோசனமான விஷயமா இருக்குமான்னு நம்புறேன். என்னென்னு சொன்னால் இந்த மாதிரியான சில ஃபேக்கான பிஸ்னஸால் இந்த நிறைய படித்தவங்க வந்து அநியாயமாகறாங்க தங்களோட வாழ்க்கையை.
உண்மை உண்மை
அதே மாதிரி ப்ரைவேட் கம்பெனிஸும் வந்து அவங்கள நல்லா பயன்படுத்துது அதுக்காண்டி.
ம் ம் உண்மை.
ஸோ ஒரு நல்ல விஷயத்தை தான் வெளியில் கொண்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா, thank you. நல்ல ரிவ்யூ. உண்மையாக எனக்கு எதிர்பார்க்கல இப்படி சொல்றீங்கன்னா. யார்கிட்ட கேட்டா தெரியும், ஒரு இளைஞர் சமுதாயத்தில் கூட கேட்டால் இப்படி விஷயங்கள் தெரியும். ஒரு ஒரு வயசுக்கு மேல இந்த விஷயம் விளங்குது இல்லை, நிறைய பேர்ட்ட கேட்டோம்.
அது சரி. ம்
நல்ல ரிவ்யூனா தேங்க்யூண்ணா. வார 26ஆம் தேதி கவின் பிளாக்ஸ் யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணுறோம்.
ரிலீஸ் பண்றோம்.
Kavin blogs.
Kavin vlogs YouTube சேனலில் ரிலீஸ் பண்ணுறோம். கட்டாயம் பாருங்க. தேங்க்யூண்ணா.
Okay, thank you.
okay, என்ன மாதிரி இருக்கு?
நமஸ்காரம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
எப்படி இருக்கு?
என்ன சொன்னால் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு குறுந்திரைப்படமெல்லாம் குறைஞ்சிச்சு உண்மையாகவே. ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 4-5 வருஷமாக குறுந்திரைப்படம் ஒன்றுமே இல்லை. இந்த படைப்பு வந்து வரவேற்கத்தக்கது. இளையோர் மத்தியிலேருந்து இப்படி ஒரு கருத்தை சுமந்து வர்ற படைப்பு வந்துட்டு வரவேற்கத்தக்கது. இது வெற்றிகரமாக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
இல்ல யூடியூப் நீங்க நிப்பாட்டி கேளுங்களேன். நீங்க ஆறு உங்கள்ட்ட எல்லார்ட்டையும் தான் என்னென்ன நடக்குன்னு இப்படின்றீங்க.
யார் இவர்கிட்ட கேட்கணுமா?
என்ன வீடியோ
கொஞ்சம் அப்படி விடுங்க கேட்போம்.
என்ன விஷயம்னு சொல்லி போட்டா
விஷயம் சொல்றேன். நீங்க வாங்கல, என்னடா நடக்குது
என்னடா கடைசியில் நிலைமை எப்படி போயிட்டு.
யாருன்னே தெரியாது எனக்கு.
ஆனா என்ன விஷயம்னா, ஒரு Short film ஒன்று எடுத்துனாங்க. எந்த கோஸ்டியூம் இல்லை, எடிட்டிங் மியூசிக் எல்லாமே நாங்களே, ஓ எதுவுமே இல்லாம நாங்களே ஒரு ஒரு கருத்து சொல்லணும்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அந்த ட்ரெய்லர் ஒன்று மேக் பண்ணியிருக்கிறோம். அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஒரு கருத்து சொல்றதுக்காண்டி. ட்ரெய்லர் பாக்குறீங்களா? ட்ரெய்லரை பார்த்து எப்படி என்ன சொல்றீங்க? என்ன பண்றீங்க?
ஒரு கிரைம் ஸ்டோரி இருக்குமான்ற ஒரு ஃபீல் வருது, அந்த ஜோனராக இருக்குது. மற்றபடி அந்த எல்லாம் அந்த செகண்டுக்குள்ளே வந்து அந்த ட்ரெய்லர் செகண்டுக்குள்ளே வந்து எல்லாரையும் கொஞ்சம் காட்டியிருந்தவங்க. அப்போ கொஞ்சம் ஸ்டோரி ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்குது. இதை பார்க்கணும், என்ன சொல்ல வராங்க, என்ன ஸ்டோரின்றதை பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் தான் எதுவும் சம்டைம் டப்பிங் எல்லாமே நாங்கள் தான். இந்த மைக்கெலாம் டப்பிங்கும் செஞ்சாங்க கிட்டத்தட்ட எல்லாமே. ஆனால் டப்பிங் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓகே தான் வந்திருக்கு. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். எந்த கோஸ்ட்டுமே இல்லாமல். வார 26ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம் கவின் பிளாக்ஸ்ன்ற ஒரு யூடியூப் சேனலில்.
26ஆம் தேதி ரிலீஸ் பண்றோம் யூடியூப்.
கட்டாயம் பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகே, நன்றியா.
மறக்காம பாத்துங்க.
ஓகே மக்களே, இப்போ வந்து ப்ரொமோஷன் என்ற பேரில் ஏதோ செஞ்சு முடிச்சிருக்கிறோம். என்ன முக்கியமானு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு எந்த வித கோஸ்ட்டும் இல்லை, எடிட்டிங்கும் நாங்கள் தான், மியூசிக்கும் நாங்கள் தான், எல்லாமே நாங்கள் தான். ஸோ எந்த வித கோஸ்ட்டுமே இல்லை.
எல்லாமே நாம தான், இனிமே நாம தான். ஓகே, வேற நான் வந்து ஏதாவது படத்துல வந்து சம்டைம் டப்பிங் மிஸ்டேக் இருக்கும், மியூசிக் மிஸ்டேக் இருக்கும், எடிட்டிங் மிஸ்டேக் இருக்கும். எதையுமே கவனத்துல கொள்ளாம நார்மலா ஒரு எங்களோட பக்கத்து வீட்டு போட்டி ஏதாவது படம் எடுத்தா எப்படி இருக்குமோ. ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஏதாவது பிழை இருந்தா உங்க வீட்டு பிள்ளை தான் நினைச்சு மன்னிச்சு கொள்ளுங்க. தயவு செய்து அடுத்த படம் எடுக்கிறேன்டா இதோட பெட்டரா எடுப்போம். ஓகே, எல்லாரும் சரி செஞ்சுட்டு எடுக்கிறோம். ஓகே ஓகே, பாய். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்பதான் ஓகே, அப்பதான் வந்து 26ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகும், உங்களுக்கு வந்து செய்யற நோட்டிஃபிகேஷன்ல. Okay, bye.
Okay, bye.